சில கதைகள் மனதை நெகிழ வைக்கும், சில கதைகள் நம் வாழ்வை மாற்றும். அனைவருக்கும் வணக்கம். இது என் மனதின் ஓசை கதைகள். இன்று நாம் பார்க்க போவது அப்படியொரு மனதை உருக்கும் கதை.
மோதலில் பிறந்த காதல்.
செல்வி ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்த பெண். சிறு வயதிலிருந்தே அவளுடைய வாழ்க்கை முழுவதும் கஷ்டங்களின் நிழலில்தான் இருந்தது. சிறுமியாக இருந்தபோதே அப்பா மறைந்தார். அம்மா ஒரு கூலி வேலை செய்பவர். அவள் சிறு வயதில் பள்ளிக்கு போனாலும் அவளின் மனதில் இருந்த கனவுகள் எல்லாம் வறுமையால் சிதைந்தன. அம்மா அவளை படிக்க விடாமல் வீட்டுக்கு உதவி பண்ணுமா, நம்ம வாழ்க்கை நடத்தணும் என்று சொல்வாள். சிறு வயதில் விளையாட்டு, கனவு, சிரிப்பு எதுவும் இல்லாமல் அவளின் சிறு மனம் வேலைக்கும் துயரத்திற்கும் பழகிவிட்டது. அம்மா நோய்வாய்ப்பட்ட நாளில் செல்விக்கு 17 வயது. நீ ஒருத்தியா நின்னா யாரும் உன்னை காப்பாத்த மாட்டாங்க, உன்னை நீதான் பார்த்துக்கணும் என்று கூறினார். இந்த ஒரு வார்த்தை தான் அம்மா விட்டு சென்ற நினைவு சின்னம். அம்மா போன பிறகு செல்வி தனியாக இருந்தாள். எந்த உறவும் எந்த ஆதரவும் இல்லாமல்
எப்படியோ பள்ளி உதவியுடன் கல்லூரி படிப்பை முடித்தாள். அம்மா ஞாபகம் வந்து கொண்டே இருந்தது.
சென்னை நகரத்தை நோக்கி பஸ் ஏறினாள். யாரும் இல்லாத ஒரு பெண்ணிற்கு சென்னை போன்ற புது நகரம் எவ்வாறு இருக்கும் என்று சொல்லவா வேண்டும்? அவளுக்கும் அப்படித்தான் புதிய நகரம், புதிய கஷ்டம் இருந்தது. சென்னை வந்தவுடன் அவளுக்கு எதுவும் தெரியாது. ஒரு சிறிய அறை வாடகைக்கு எடுத்தாள். ஒரு தங்கும் விடுதியைப் போல. அங்கு இன்னும் 3 பெண்கள் இருந்தனர். அவர்கள் எல்லாம் கம்பெனியில் வேலை பார்ப்பவர்கள். அவர்களில் ஒருவர் சுமிதா, எங்களோட கம்பெனியில போய் வேலை பாரு, டேட்டா என்ட்ரி தான், சம்பளம் கம்மியாதான் இருக்கும், ஆனா நிம்மதியா வாழலாம் என்று சொன்னாள். அடுத்த நாளே செல்வி அந்த கம்பெனியில் சேர்ந்தாள். காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை கம்ப்யூட்டர் முன் அமர்ந்து வேலை. அவளுக்கு ஒரே மாதிரி வாழ்க்கை. சிரிப்பு இல்லை, நட்பு இல்லை, குடும்பம் இல்லை. அவள் மனசு மெதுவாக ஒரு கல் மாதிரி ஆனது. ஒரு நாள் புதிய ப்ராஜெக்ட் வந்தது. புதிய ப்ராஜெக்டுக்கு ஒரு புதிய டீம் லீடர் வந்தார். அவர் பெயர் அர்ஜுன். அவரின் வருகையால் எல்லா பெண்களும் மகிழ்ந்தனர். நல்ல உயரம், நல்ல பேச்சு, புன்னகை எல்லாம் பெர்ஃபெக்டாக இருந்தது. ஆனால் செல்விக்கு மட்டும் அவரை பார்த்தால் உடனே கோபம் வரும். இவனும் ஆண்தான், எல்லாம் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, எல்லாம் ஏமாற்றம்தான் என்று அவள் மனதில் சொல்லிக் கொள்வாள்.
ஏனெனில் செல்விக்கு கடந்த காலத்தில் ஏற்பட்ட காயம். செல்வி ஒரு காலத்தில் காதலித்தாள். அவரது பெயர் விக்ரம். சிறிய வயதில் அவள் நம்பிய ஒரே மனிதர். ஆனால் அவன் அவளிடம் திருமணத்தைப் பற்றி பேசும்போது, உன்னை மாதிரி குடும்பம் இல்லாத பெண்ணை என் வீட்டார் ஒப்புக்கொள்ள மாட்டாங்க என்று விட்டுச் சென்றான். அந்த ஒரு வார்த்தைதான் செல்வியின் மனதை கிழித்துவிட்டது. அந்த நாள் முதல் ஆண்களைப் பற்றி அவளுக்கு வெறுப்பு. அர்ஜுன் ஒருபோதும் செல்வியை நேராக பார்த்து பேசவில்லை. ஆனால் அவன் அவளை கவனித்தான். அவள் எப்போதும் அமைதியாக இருப்பதை, எல்லோருக்கும் உதவி செய்வதை, யாரும் இல்லாமல் வீட்டிற்கு செல்வதை அவன் கவனித்தான். ஒரு நாள் வேலை முடிந்த பிறகு அவளின் கண்களில் கண்ணீர் இருந்தது. அர்ஜுன் மெதுவாக கேட்டான், என்னாச்சு செல்வி என்று. அவள் உடனே எதுவுமில்லை சார் என்றாள். அவன் ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தான். சரி, எதுவும் இல்லைன்னா நல்லது. ஆனா நினைவில் வைங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதை இருக்கு. சிலருடைய கதை கஷ்டமா தொடங்கும். அதை அவங்க சுலபமாக எடுத்துக்கொண்டால் அதுவே அவங்க வெற்றிக்கு வழிவகுக்கும். அந்த வார்த்தைகள் அவளின் மனதில் பதிந்தது. அடுத்த சில நாட்களில் ஒரு குழு வேலை ப்ராஜெக்டில் அவர்களுக்குள் மோதல் ஏற்பட்டது. செல்வி தனது பணியை நேர்மையாக செய்தாள். ஆனால் அர்ஜுன் அவளின் பிரசன்டேஷனில் சில மாற்றங்கள் சொல்லி வற்புறுத்தினார். உங்க ஐடியா பழையது, இதை மாடர்னாக மாற்றணும் என்று அவர் சொன்னார். செல்வி கோபமாக, சார் நான் என் வேலையை சரியாதான் பண்றேன். எனக்கு யாரும் சொல்ல வேண்டாம் என்று கோபமாக கூறினாள். அவள் கோபப்பட்டு பேசியதை ஆபீஸ்ல எல்லாரும் பார்த்தனர். அர்ஜுன் மெதுவாக சிரித்து, சரி செல்வி, உங்க முயற்சி நல்லதுதான். ஆனால் நம்ம இருவரும் சேர்ந்து வேலை செய்தா இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் என்றார். அவளுக்கு ஒரு நிமிடம் திடீர் நாணம் ஏற்பட்டது. அந்த மோதல்தான் அவர்களுக்குள் புரிதலை உருவாக்கியது. அர்ஜுன் அவளுக்கு உதவி செய்யத் தொடங்கினார். அவளின் பிரசன்டேஷன்களில் கரெக்ஷன் சொல்லாமல் கற்றுக் கொடுப்பது போல சொல்லிக் கொடுத்தான். செல்வி மெதுவாக அவரிடம் நம்பிக்கை கொண்டாள். ஒரு நாள் மதிய உணவு நேரத்தில் அர்ஜுன் கேட்டார், நீங்க எப்போ சிரிக்கிறீங்க? நீங்க சிரிச்சா ஆபீஸ் முழுக்க வெளிச்சம் வந்தது போல இருக்கும் என்று. அவள் சிரிக்க முயன்றாள், பல வருடங்களுக்குப் பிறகு. அந்த சிரிப்பு அவனுக்கு பிடித்தது. அவளுக்கு அந்த சிரிப்பு பயமாயிருந்தது. அவளின் மனதில் இரண்டு குரல் கேட்டுக்கொண்டு இருந்தது. ஒன்று, அவன் நல்லவனாக இருக்கலாம். மற்றொன்று, இல்லை, ஆண்கள் யாரும் நம்பக்கூடாது என்று. ஒரு நாள் மாலை அவள் வேலை முடித்து வீடு போகும்போது மழை பெய்தது.
குடை இல்லை.
அர்ஜுன் பைக்கில் வந்து, "செல்வி, ஏறுங்க, நான் உங்க வீட்டில் விட்டுடறேன்" என்றான். அதற்கு அவள், "வேண்டாம் சார்" என்றாள். அவன் அமைதியாக, "நீங்கள் மழையில நனைந்து காய்ச்சலுக்கு ஆளாகணும்னா சரி. ஆனா நான் ஒரு மனிதனா சொல்றேன். பாதுகாப்பா போங்க" என்றான்.
சில நிமிடம் யோசித்த பிறகு.
அவள் பைக்கில் ஏறினாள். அந்த பயணம் அவளின் மனதில் புதிய நம்பிக்கையை விதைத்தது. அடுத்த சில மாதங்களில் ப்ராஜெக்ட் முடிந்தது. அந்த நாளில் அர்ஜுன் அவளிடம் சொன்னார், "செல்வி, நீங்க உங்க வாழ்க்கை முழுக்க தனிமையா இருந்தீங்க.
ஆனா நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
உங்க தனிமை உங்க பலம். உங்க மனசு பெரியது. உங்க மாதிரி பெண் எந்த ஆணுக்கும் பேரானந்தம் தருவாள்" என்று. செல்வி அமைதியாக இருந்தாள். கண்ணீர் வழிந்தது. அவன் மெதுவாக கேட்டான், "உங்களால நம்ப முடியலையா?" அவள் சொன்னாள், "நான் நம்புறேன். ஆனா பயமா இருக்கு சார்" என்று. அதற்கு அவன் சிரித்தான். "அந்த பயம்தான் உங்க மனசை காப்பாத்தியிருக்கு. ஆனா நான் அதை உடைக்க மாட்டேன்." செல்வியை அவன் மனதார காதலித்தான். "நீங்கள் நம்பும் நாளில் மட்டும் என்னை பார்க்கலாம்" என்று. சில மாதங்கள் கழித்து, செல்வி இன்று கம்பெனியில் அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆகிவிட்டாள். அவள் வாழ்க்கை மாறிவிட்டது. அர்ஜுன் மற்றொரு பிராஞ்சுக்கு மாற்றப்பட்டிருந்தார். ஒரு நாள் அவளுக்கு கொரியர் வந்தது. அதில் ஒரு கடிதம் இருந்தது. "செல்வி, நம் மோதல்தான் நம்மை சேர்த்தது. நம் கடமைதான் நம்மை பிரித்தது. ஆனால் என் இதயத்தில் நீங்க இன்னும் உயிராய் இருக்கிறீங்க. நீங்கள் நம்பிக்கையுடன் வாழணும். அதுவே எனக்கான பரிசு." அந்த கடிதத்தை வாசித்தபோது அவளின் கண்களில் நீர் வழிந்தது. ஆனால் இந்த கண்ணீர் துயரத்தால் அல்ல, நன்றி உணர்வால். அவள் ஜன்னல் வழியே வானத்தை நோக்கி சிரித்தாள். "நான் மீண்டுட்டேன் அம்மா, நான் மீண்டுட்டேன் அம்மா" என்று. செல்வி இப்போது தனியாக இல்லை. காதல் அவளின் வாழ்க்கையில் மீண்டும் வந்தது. அது உறவாக இல்லாவிட்டாலும், ஒரு வலிமையாக, ஒரு நினைவாக. அவளின் மனதில் இருந்த காயம் அர்ஜுனின் வார்த்தைகளால் குணமானது. மோதலில் பிறந்த காதல் ஒரு வெற்றிகரமான பெண்ணின் இதயத்தில் வாழும் உண்மைக் கதை. அவள் ஆண்களை வெறுத்தவள் அல்ல, புரிந்தவளானாள். அவள் தன்னை நம்பிய நாளே அவள் உண்மையில் காதலிக்கத் தொடங்கினாள்.
நன்றி.